முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஹனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வார திருப்புகழ் சோதி மந்திரம் என தொடங்கும் திருவம்பர் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் முருகா உமது திருவடி பேரருளை தந்து அருள் புரிய வேணுமையா என்று திருவடி பேற்றினை வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. சோதி மந்திரம் போதகம் பரவு ஞானகம் பரந்தே இருந்த வேலு தொடலந்த பொன் பூவிருந்த இடமும் கோலாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை ஜாதிவின் பரிந்து ஓடு கண்டர் மிகு தோதகம் பரிந்தாடு சிந்து வரி கந்து வாயும் வீதி மண்டலம் பூணமர்ந்து கழியே கோலம் மண்டி நின்றாடி இன்பவகை வேணும் என்று கண் சோர ஐம்புலன் ஒடுங்கு போதில் வேதியன் புரிந்து ஏடு கண்டளவில் ஓடி சுடு காடனைந்து சுட வீழ்கி வெந்து உகந்திடும் இந்த இடர் என்று போமோ. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதுமவாளன் மண்டலம் சாரவும் சுழி படந்த தோகை. ஆழி மண்டலம் தாவி அண்ட முதலான மண்டலம் தேடி ஒன்று அதோ முகமான மண்டலம் சேடனங்கனாயில் கொண்டுலாவி. சூதர் மண்டலம் தூளெழுந்து பொடியாகி விண் பறந்து ஓட மண்டியோரு சூரியன் தீரண்டோட கண்டு நகை கொண்ட வேள. சோடை கொண்டுளம் காணமங்கை மயலாடிந்திரன் தேவர் வந்து தோழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. சோடை கொண்டுளம் காணமங்கை மயலாடிந்திரன் தேவர் வந்து தோழ கோட மண்டலம் சாரும் அம்பர்வல தம்பிரானே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரூஹரோ.
இத்திருப்புகழின் சொல்விளக்கம்: சூரிய மண்டலம் வந்து சேரவும், மேலான சந்திர மண்டலம் வந்து கூடவும், தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்ம தேவனது உலகம் அங்கு கூடவும், சுழிகள் கண்களை போன்று நிறைந்து படர்ந்து உள்ள தோகையுடன் கூடிய தேவரீரது வாகனமாகிய மயிலானது கடல் வட்டத்தை கடந்து ஆங்காங்கு உள்ள பல அண்டங்களையும் தேடி சென்று பொருந்தி பாதாள லோகத்தில் உள்ள ஆதிசேடனை பற்ற தேவரீரது திருக்கரத்தில் வேலாயுதம் கொண்டு அண்டங்கள் தோறும் உலாவி சூரிய மண்டலமானது பொடிந்து தூளாகி போய் நெருங்கி வானில் பறந்து ஓடவும் அண்டங்களில் உள்ள ஒவ்வொரு சூரியனும் திரண்டு ஓடுவதைக் கண்டு சிரித்து விளையாடிய வேலாயுத கடவுளே, திருவுள்ளத்தில் விருப்பம் கொண்டு காட்டில் வாழ்ந்திருந்த வேடர் மங்கையான வள்ளி நாயகியின் மேல் மையல் கொண்டு அவரை திருமணம் புணர்ந்து இந்திரனும் மற்ற தேவர்களும் வந்து வணங்கும்படியாக சோழ மண்டலத்தை சார்ந்த திரு அம்பர் என்னும் திருத்தலத்தில் உயிர்களுக்கு அருள் வளர வீற்றிருக்கும் தனிப்பெரும் தலைவனான முருகப்பெருமானே, யோகத்தால் அடையப் பெரும் ஒளிமண்டபம், உபதேசத்தால் அடையப்படும் மேலான ஞானம் விளங்கும் இடம், பரந்து விரிந்திருந்த பெருவெளியானது, இதழ் விரிந்த கற்பக மலர் இருக்கும் தேவலோகம் ஆகிய இவற்றையெல்லாம் கொள்ள முயலாமல் சூதாட்டத்தில் பந்தயங்களை பேசி விண்ணையும் தாண்டி ஓடுவதில்லை வல்லவர்கள் ஐந்து வகையான புலன்கள் குற்றச் செயல்களை புரிந்து அலைகள் ஓயாமல் வீசுகின்ற கடலைப் போல எப்பொழுதும் ஓயாத எண்ணங்களைக் கொண்டும் வேகமாக ஓடுகின்ற குதிரையைப் போல மிக விரைந்த மனோபாவத்தை கொண்டும் இந்த உலகத்தில் அணிகலன்கள் மிகவும் கொண்டு அலங்காரம் நிறைந்து உலக இன்பங்களை அனுபவித்து மேலும் இன்பம் வேண்டும் என்னும் வேட்கை கொண்டு வாழ்ந்திருந்து முதுமை வந்த காலத்தில் கண்கள் பார்வை குறைந்து ஐம்புலன்களும் ஒடுக்கம் காணும் காலத்தில் பிரம்மதேவன் அனுப்பிய ஏட்டினை கண்ட அளவில் உடம்பில் இருந்து உயிரானது பிரிந்து போக இறந்த உடலை கொண்டு சுற்றத்தார் கொடிய சுடுகாட்டினை அணைந்து உடலை தீயில் சுட அதிலே விழுந்து உடலும் வெந்து பொடியாகி போகும் இந்த இடரானது என்று ஒழியுமோ என்று அடிகளார் இத்திருப்புகழிலே உலகில் புரிதற்கு அரிய மானிடப் பிறவியை எடுத்த மாந்தர் பெற வேண்டிய உயர்கதியை பெறாமல் வீணே அழியும் அவலத்தை காட்டுகின்றார். எய்தற்கு அரியது இயந்தை கால் அந்நிலையை செய்தற்கு அரிய செயல் என்று திருவள்ளுவ நாயனார் கூறியது போல இந்த பெறுதற்கரியதாகிய இந்த மானிட பிறவியானது வாய்த்தது. அதன் அருமையை உணர்ந்து வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என்று மதித்து பெறுதற்கு அரியதான பிறவியற்ற பேரானந்த நிலையை பெறுவதற்கு உபாயம் இறைவன் திருவடிக்கு ஆடுபட்டு இருப்பதே என்பதை உணர்ந்து உய்ய வேண்டும். ஆக இந்த பிறவியினுடைய நோக்கம் திருவடி பேருளை பெறுவது, சத்சங்கத்திலே சேர்ந்து அடியார்களோடு அடியார்களாக இருந்து அவன் நாமத்தை மொழிந்து திருப்புகழ் அவருடைய புகழை பாடி அவருடைய திருவடி பேருருளை பெறுவதே நமது முக்கிய நோக்கமாகும். அவ்வாறு செய்து அவன் திருவடி பேருருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரோ. முருகா சரணம்.